அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமைக்குரிய நண்பர்களை, அன்பார்ந்த தோழர்களை, நேற்றைய தினம் நமக்கு கிடைத்த ஒரு செய்தியானது, மெக்காவுக்கு புனித பயணம் சென்றிருந்த பெருமக்கள் 45 பேர் ஒரு பேருந்து விபத்தினால் இறந்து போன செய்தி மிக மிக வருத்தத்தையும் துயரத்தையும் தருகிறது. ஆழ்ந்த அனுதாபங்களை அந்த இறந்தவர்களுக்கு ஆன்மாவுக்கு செலுத்துவது நமது கடமை. அந்த இழப்பை ஏற்றுக்கொள்கின்ற குடும்பங்களுக்கு நல்ல சக்தியை கொடுக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வது நமது கடமை என்று கருதுகிறேன். இது இந்த மெக்காவில் நடக்கிற நிகழ்ச்சி இப்ப மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஆண்டும் அல்லது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்று தொடர்ந்து தீ விபத்து, மக்கள் நெரிசல், கிரான் விபத்து, சந்தேகத்தினால் அலறி அடித்து ஓடுகின்ற வதந்தியால் தன்னை தற்காத்துக் கொள்ள பரிதவிக்கின்ற மக்கள் ஒருவருக்கு ஒருவர் தள்ளிக் கொள்வதும் மிதித்துக் கொள்வதுமாக நிகழ்ச்சி ஆண்டாண்டு தோறும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கொடுமையான செய்தி அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கே மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டை எடுத்துக்கினா கூட அலகாபாத்திலே கும்பமேளா சமயத்திலே, கும்பகோணத்திலே மகாகும்பம் சமயத்திலே, Sabarimala யிலே மகரஜோதி சமயத்திலே, இப்படியெல்லாம் கூட்ட நெரிசலாலோ சந்தேகங்களாலோ மக்களுடைய பயத்தினாலோ ஓடும் போதும் மிதிபடுவதும் இறப்பதும் நூற்றுக்கணக்கிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. Sabarimala யிலே கூட ஒரு ஜீப் விபத்து நேரிட்ட போது அதனால் ஏற்பட்ட துயரத்தில் அதனை உணர முடியாமல், என்னவென்று தெரிய முடியாமல் அங்கும் இங்குமாக பரிதவித்த மக்களே ஏராளமான இருந்து விட்டார்கள். இதிலே கூட ஒரு முறை நைஜீரியா நாட்டிலே ஒரு முறை இல்லை 2 முறை தேவாலயத்திலே நடக்கின்ற பிரார்த்தனை கூட்டத்தின் போது, அங்கே திருச்சபையிலே நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் போது ஜன நெருக்கடியால் மக்கள் மிதிபட்டு நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து போனார்கள். ஏன் நம்முடைய அரசியல் கூட்டங்களிலே கூட அதை காணுகின்றோம். சமீபத்திலே லக்னோவிலே கூட வியாபாரி ஒருவர் தன்னுடைய பிறந்த நாளுக்காக மக்களுக்கு பரிசு வழங்க அறிவித்திருந்த காரணத்தால் கூடிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 100க்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள். இப்படி பல்வேறு நிகழ்வுகளிலே பலர் இறந்து வருவதையும் கூட்டம் கூட்டமாக கொத்தாக மடிவதையும் வருத்தத்தோடு கண்டுகொண்டிருக்கிறது அந்த உலகம். யாரும் இதற்கான ஏற்பாடுகள் செய்யவில்லை. ஒன்று, அரசாங்கத்தை பொறுத்தவரை, உலக அமைப்பு பொறுத்தவரை இது போன்ற நிகழ்வுகளிலே தள்ளுமுள்ளும் வராத அளவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியது அவருடைய கடமை. இருந்த போதிலும் மிக திரளான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் என்று கூறுகின்ற போது எந்த அரசும் அதனை முழுமையாக செயல்படுத்த முடிவதில்லை. அதில் தடுமாறித்தான் போகின்றார்கள். அதிலே நம்முடைய கருத்தாக நாம் சில செய்திகளை இங்கே முன்வைப்பது சரியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்ப இதுல 2 விதமா எடுத்துக்கலாங்க. ஒண்ணு, இந்த நடக்கிற சம்பவம் நடக்கிற அந்த இடம், அது Sabarimala யாக இருக்கட்டும் அல்லது மகாமக குளமாக இருக்கட்டும், கும்பமேளா நதியாக இருக்கட்டும், அல்லது டெல்லியிலே லக்னோவில் நடந்த அந்த நிகழ்ச்சி நடந்த இடங்களாக இருக்கட்டும், இப்போது ஒரு அரசியல் கூட்டங்களிலே கூட அது போன்ற தொந்தரவுகள் அது போன்ற இடங்களாக இருக்கட்டும், எந்த இடமாக இருந்தாலும் அது வாஸ்து ரீதியாக தவறு இருந்தால் மட்டுமே இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அது காரணமாக அமையும்.
அப்படி தவறு என்று சொல்லும் போது நம்முடைய மனசிலே ஒரு பெரிய வருத்தம் உருவாகிறது. நம்மால் மதிக்கப்பட்ட, போற்றப்பட்ட, காலம் காலமாக துதிவாடி கொண்டிருக்கிற உலகத்தை உருவாக்கி இறைவன் என்று நம்பி நாம் அவர்களை வழிபட போகும்போது இப்படி நடப்பதை எப்படி ஏற்றுக்கொள்வது, இறைவன் கொடுங்கோலனா என்றெல்லாம் கேள்வி எழுப்புகிறார்கள். இல்லை, இறைவன் கொடுங்கோலன் இல்லை. இறைவன் உருவான இடம்தான், நாம் தான் அதை பராமரிக்கிறோம், அதை சரிப்படுத்துகிறோம். ஆனாலும் கூட அவ்வப்போது நம்ம வசதிக்காக, நம்முடைய தேவைக்காக, வருகின்ற மக்கள் கூடி கலைந்து செல்வதற்கு இடையூறு இல்லாமல் இருப்பதற்காக, வாகனம் நிறுத்துவதற்காக, கழிப்பிட வசதிக்காக, குடிநீர் வசதிக்காக, இருப்பையிலே வெயில் மழையிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக பல்வேறு கட்டடங்களை அவ்வப்போது உருவாக்குகிறோம். ஒரே முறையில் உருவாக்குறது அல்ல. ஒவ்வொரு முறை உருவாக்கும் போது சிலது நல்லதாகவும் நம்மை அறியாமல் சிலது தவறாக போகிறது. அது ஒரு காரணம். அது மட்டுமே காரணம் அல்ல, இரண்டாவது ஒரு காரணம் இருக்கிறது. இப்படிப்பட்ட கொடுமை அதிகமான அளவிலே மக்கள் கூடுகின்ற போது அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வர்கள் ஒரு பெரியவர்கள் இருக்கிறார்கள். இப்போ உதாரணமாக மெக்காவுக்கு செல்கிறார்கள், இந்தியாவிலிருந்து அனுப்பி அவர்களை அழைத்து செல்வதற்கு அந்த மதத்தின் தலைமையிடமோ அந்த மக்களின் ஏஜென்சியாகவோ ஒரு இடம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த அமைப்பு நிச்சயமாக ஒரு தவறுக்கு வழிகாட்டுகின்ற போது அந்த தலைமை அமைப்பு குற்றமாக இருந்திருக்கும். மூன்றாவது, தவிர்க்கவே முடியாதது, நிச்சயமாக அவர்களுடைய வீடுகள், இல்லங்கள் கண்டிப்பாக கொடுமையான குற்றத்தோடு தீங்கோடு கடுமையாகத்தான் இருந்திருக்கும். எனவே இது மூன்று இடங்களிலே, ஒன்று புறப்படுபவர்கள் அவருடைய இடத்திலே ஏற்படுத்திக் கொள்கின்ற இடத்திலே இருக்கிற தீங்கு, இரண்டாவது அவர்களை அழைத்துச் செல்கின்ற, அவர்களை வழிநடத்துகின்ற, அவர்களுக்காக செயல்படுத்துகின்ற, அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் ஏற்பாடு செய்து நடத்தி கொடுக்கின்ற அந்த அமைப்பானது, அது மத தலைமையாக இருந்தாலும் அரசாங்க அலுவலகமாக இருந்தாலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த கூட்டிச் செல்பவர்கள், அழைத்துச் செல்பவர்கள் அதற்குரிய அமைப்பானது அதை விட மோசமான ஒரு தாக்கத்திலே இருக்கும். அதனால்தான் அவர்கள் கொத்தாக கூட்டத்தை, மிகப்பெரிய கூட்டத்தை அழைத்து சென்று அனுபவிக்க வைக்கிறார்கள், இழக்க வைக்கிறார்கள். அதுக்கு காரணம் அந்த அமைப்பு தான். இதுவும் திருத்தப்பட வேண்டியதான், அவர்கள் வீடும் திருத்தப்பட வேண்டியதான். பொதுவாக இது போன்ற சம்பவம் நடக்கின்ற இடங்களில் இருப்பவர்கள் மேலும் இது போன்ற வாஸ்து குற்றங்களுக்கு ஆளாகாமல் இருக்கிற அமைப்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இது அந்நிய நாட்டுக்கு, உலக நாடுகளுக்கோ நாம் சொல்ல முடியாது. நமது நாட்டை பொறுத்தவரை இது போன்ற நிகழ்ச்சிகளை கருத்திலே கொண்டு வாஸ்து ரீதியாக அந்த உருவாக்குகிற இடங்கள், மக்கள் கூடுகின்ற இடங்களிலே தவறில்லாத ஒரு நிலையை உருவாக்குவதும் கூட இருந்து விடுவதற்கு வைத்தாக இருக்கும். எனவே ஒவ்வொரு முறையும் அனுதாபம் தெரிவிப்பதோடு முடித்துக் கொள்ளாமல், வேதனையை வெளிப்படுத்துவதோடு முடித்துக் கொள்ளாமல், இதுபோன்று மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கு அரசு ரீதியாக, நிர்வாக ரீதியாக, காவல்துறை அனுமதியாக போன்ற காரணங்களிலே எவ்வளவு கட்டுப்பாடுகளை உருவாக்குகிறோமோ அதை போல இதற்கப்பால் இதற்கெல்லாமே மாறுபாடாக, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு உங்களை பொறுத்தவரை நீங்கள் படித்ததிலே இல்லை, எங்கள் வாழ்க்கையிலே இல்லை, நாங்கள் ஏற்றுக்கொள்ள என்று சொல்லாமல் மக்களுக்காக வாஸ்துவை பயன்படுத்தி இது போன்ற அமைப்புகளை சரிபடுத்துவோமானால் இது போன்று மீண்டும் வருங்காலங்களிலே கொடூரங்கள் நடக்காமல் இருக்கும், தவறுகள் நடக்காமல் இருக்கும், மக்கள் வருத்தப்படாமல் இருப்பார்கள். எனவே இதை போனா போகுது என்று நினைக்காமல், சென்றவர்கள் நல்லது என்று நினைக்காமல், இறைபணியத்தில் அவர்கள் மடிந்து விட்டார்கள் என்று நம்மை வார்த்தைகளை முடித்துக் கொள்ளாமல் அவர் மீண்டும் இது போன்ற தவறு நடக்காமல் இருப்பதற்கு எல்லோரும் இணைந்து சரியான பாதையை உருவாக்க வேண்டும், நல்லதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த இறைவன் அருள் புரிவானாக என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க்கைக்கு வாஸ்து தேவை. அந்த வாஸ்துவை தெரிந்து கொள்ள எல்லோரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.